Hi guys, நீங்கள் வந்திருக்கிறது mathibooktime. நான் மதி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான book review தாங்க பார்க்க போகிறோம். இளைஞர்கள், பெரியவர்கள்னு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருக்க போதுங்க. நான் ஏன் இந்த புக்கை படிக்கணும் அப்படிங்கிறீங்களா? வாங்க சொல்கிறேன். நம்ம மனசு சரியில்லாத போது யாராவது நம்ம it's okay பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எவ்வளோ பெரிய ஆறுதலாக இருக்குங்க. அதே மாதிரி இளைஞர்கள் இருக்கிற கோபம், பயம், அவங்களுக்கு இருக்கிற அதிர்ச்சி, பிரச்சனைகள் அந்த டயத்தில் it's okay அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எவ்வளோ ஆறுதலாக இருக்குமோ அந்த வார்த்தையை தாங்க இந்த புக்கோட தலைப்பாக வச்சுருக்காங்க. இந்த புத்தகத்தோட பேர் பார்த்தீங்கன்னா it's okay. இந்த புத்தகத்தோட ஆசிரியர் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயா கிஷோரி. இவர் ஆன்மீக துறையில சொற்பொழிவாளராக இருக்கார். குழந்தைகளுக்கான, இளைஞர்களுக்கான அழகான பேச்சாளர் மற்றும் புத்தகங்களை எழுதும் எழுத்தாளர், பிரபலமான ஊக்கமளிக்கும் பேச்சாளராக இருக்காங்க. இந்த புத்தகத்தை முதல் முதல்ல ஆங்கிலத்தை தாங்க எழுதியிருக்காங்க. பென்குயின் இந்தியா வெளியிட்டிருக்குங்க. இந்த புத்தகத்துல ஆசிரியர் நமக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கிற குழப்பங்கள், பிரச்சனைகள், நோய்கள், மன அழுத்தம், அதிர்ச்சி ஆகியவையில நம்ம மூழ்கி கிடக்காம அதிலிருந்து நம்ம மாறி நம்ம வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாகவும் சிறப்பாகவும் எப்படி மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஆலோசனைகளையும் எண்ணங்களையும் ஒன்றாக இணைத்து கொடுத்துள்ளாருங்க ஆசிரியர். இந்த புத்தகத்தின் மூலம் நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் இருப்பது சகஜம்தான். நமக்கு மட்டும் பிரச்சனைகள் இல்லை, எல்லாத்துக்கும் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பரவாயில்ல, it's okay அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறதாங்க சொல்ல வராரு. இதை படிப்பதன் மூலமா நமக்கு சிறிதளவு ஆறுதல் பெற முடியுங்க. சூழ்நிலையில சிறப்பாக எப்படி கையாளலாம், இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி தீர்வு காணலாம், இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிவரலாம் அப்படின்னு நம்ம நம்மளே மாத்திக்க முடியுங்க. இந்த பயனுள்ள தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எந்தெந்த புக்கு எப்போ வெளிவருது அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு வந்து சேரும். Please subscribe and share and like.